ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம அபிராமி என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, நம்ம தீபா கார்த்திக்கோட திருமண நாளை அவங்க வீட்டில் வச்சு கிராண்டாக வந்து கொண்டாடி, அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே விருந்து போட்டு தீபா தான் தன்னோட கடைசி மருமகங்கிற மாதிரி அறிமுகப்படுத்துறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா அபிராமி நம்ம தீபா கார்த்தி ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து பேசுறாங்க. இங்க பாருங்கப்பா, நாளைக்கு உங்க ரெண்டு பேரோட கல்யாண நாள். உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தையும் என்னால மனசார நேர்ல தான் பார்க்க முடியல. கடைசி இந்த கல்யாண நாளை சிறப்பாக கொண்டாடணும் இருக்கப்பா கார்த்தி. நாளைக்கு எப்படி உனக்கு ஃபேக்ட்ரி லீவு தானே, ஸோ ரெண்டு பேரும் வீட்டிலேயே இருங்க, எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொன்னதும், அத்தை எதுக்குத்த இதெல்லாம், உங்க ஆசீர்வாதம் இருந்தாலே எங்க ரெண்டு பேருக்கு போதும், நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம்ங்கிற மாதிரி தீபாவும் கார்த்திக்கு சொல்றாங்க. அப்ப நம்ம அபிராமி, அதெல்லாம் கிடையாது தீபா, இங்க பாருமா, உங்க கல்யாணத்தை என்னால பார்க்க முடியல, அட்லீஸ்ட் இது மூலமாச்சும் நீதான் என்னோட மருமகன்னு நான் எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னதும், சரிங்க அத்தை, உங்க இஷ்டம்ங்கிற மாதிரி தீபா கார்த்திக் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நம்ம தீபா என்ன பண்றாங்கன்னா, நேரா ரம்யாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்றாங்க. இங்க பாரு ரம்யா, என்னோட ஹஸ்பண்டை நீ பார்க்கணும்னு சொன்னேன். ஸோ நாளைக்கு எங்க ரெண்டு பேர கல்யாண நாள், நாங்க கல்யாணம் பண்ணி 1 இயர் முடிய போகுது. நாளைக்கு எங்க வீட்டுல கிராண்டா செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம், கண்டிப்பா நீ வரணும் அப்படின்னு சொன்னதும் ரம்யாவும் கண்டிப்பா தீபா, உனக்கு நான் வராம இருப்பேன்னா கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து நேரா வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே ரியா வந்து ஃபோன் போட்டு சொல்றாங்க. ஓஹோ, அந்த பிச்சைக்காரியோட கல்யாண நாளை அவ்வளோ கிராண்டா வந்து கொண்டாட போறாங்களா, நானும் இத்தனை வருஷமா அந்த வீட்டில் இருக்கேன், ஆனா இப்படி ஒரு செலிப்ரேஷன் எனக்கு நடந்ததே இல்லை, அது நாளைக்கு எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஐஸ்வர்யா செம கோவமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ரியா சொல்றாங்க, எல்லாம் இருக்கட்டும் ஐஸ்வர்யா, இப்போ தீபாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ரம்யா, இப்போ நாளைக்கு அவ வந்தான்னா என்ன பண்றது, கார்த்திக் தீபா தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம ஐஸ்வர்யா வந்து பயப்படுறாங்க. ஆமா இல்ல, இதை பற்றி நீ யோசிக்காம விட்டுட்டனே, அது மட்டும் இல்லாம கார்த்தி வந்து பணக்கார வீட்டு பையனு தெரிஞ்சிடும், இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது உடனே நம்ம ரியா வந்து சொல்றாங்க, இங்க பாரு, கார்த்தி வந்து சவால்ல முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 20 நாள் கிட்ட இருக்கு, ஆனா இது நமக்கு சரியான வாய்ப்பா இருக்கும் அப்படின்னதும், என்ன சொல்ற, இப்போ ரம்யா மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு கார்த்தி தன்னை வந்து காதலிக்கிறாருன்னு. சோ அது மட்டும் இல்லாம இப்போ தீபா கூட யோடி சேர்த்து பார்த்தா கார்த்தி மேல ரம்யா செம கோவப்படுவா, இப்படி தன்னோட ஃப்ரெண்டையும் ஏமாத்தி என்னோட வாழ்க்கையை ஏமாத்திட்டு எப்படி நிக்கிறான் பாருன்னு கண்டிப்பா ஃபேக்டரி விட்டு வேலையை விட்டு தூக்கிடுவா அப்படின்னு சொன்னதும், ஆமால இந்த எங்களை வந்து நான் யோசிக்கவே இல்லையே, சரி கண்டிப்பா அப்படியே பண்ணிடலாம்ங்கிற மாதிரி ஐஸ்வர்யா சொல்றாங்க.
இங்கே பார்த்தோம்னா மறுநாள் காலையில் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அபிராமி. ஸோ அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வராங்க. அதே மாதிரி என்ன நடக்குதுன்னா நம்ம கார்த்தி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தீபாவும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மைதிலி கிட்ட வந்து அபிராமி சொல்றாங்க, ஏமா தீபாவையும் கார்த்திகையும் வர சொல்லுமா அப்படின்னதும் உடனே மைதிலி மேலே போறாங்க. அப்பன்னு பார்த்து வீட்டுக்கு யார் வரானா நம்ம ரம்யா வராங்க. ஸோ ரம்யாவை பார்த்து நம்ம அபிராமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வாமா ரம்யா வந்து உட்காரு அப்படின்னு சொன்னதும் ஆனந்த் அருண் வந்து பேரதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என்ன ரம்யா வந்திருக்கா, நான் இவளை இன்வைட் பண்ணவே இல்லையடா அப்படின்னு சொல்லி ஆனந்த் ஒரு பக்கம் சொன்னதும் இந்த பக்கம் ரம்யா ஆனந்தை பார்த்து அவங்க ஒரு பக்கம் ஆச்சரியப்படுறாங்க. ஆனந்த் நீ எப்படி இங்க அப்படின்னு கேட்டதும் ரம்யா இதை நான் தான் உன்கிட்ட கேட்கணும், இது என்னோட வீடு, இது எங்க அம்மா அபிராமி காஸ்மெட்டிக்கோட எம்டிஏ நான் தான் அப்படின்னதும் உடனே ரம்யா ஆச்சரியப்படுறாங்க. ஏய் அப்படின்னா தீபா வந்து உங்க மருமகளா ஆண்டி அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆமாமா என்னோட கடைசி பையனுக்கு தான் இன்னைக்கு கல்யாண நாளே அப்படின்னதும் ரொம்ப சந்தோஷம் ஆண்டி, எனக்கு உங்களை பாக்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி ரம்யா வந்து சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து சரி தீபா அங்க ஏதோ ரெண்டு பேரும் வந்துடுவாங்கம்மா, அதோ அந்த வாராங்க பாரு அப்படின்னதும் கார்த்தி தீபா ரெண்டு பேருமே ஜோடியா கையை பிடிச்சிட்டு வராங்க. இது பார்த்து ரம்யா வந்து பேரதிர்ச்சியில நின்றுட்டு இருப்பாங்க. இப்படிதான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கு.